يطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
தாவூதி ஹஜ்ரத் அவர்களையும், அனைத்திற்கும் அழகிய முன்மாதிரி அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பவியலில் என்ற தலைப்பின் கீழ் உரையாற்ற இருக்கின்ற தாருல் உலூம் சித்திகியா மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் மௌலானா எம் எஃப் உமர் முக்தார் தாவூதி ஹஜ்ரத் அவர்களையும், பண்பாட்டு தளத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தலைப்பின் கீழ் உரையாற்ற இருக்கின்ற அந்நிதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்டுடைய ஒருங்கிணைப்பாளர் மௌலானா ஜே முஹம்மது ஹனீஃபா ஹசனி ஃபாசில் மலாஹிரி ஹஜ்ரத் அவர்களையும், அரசியல் களத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ற தலைப்பின் கீழ் உரையாற்ற இருக்கின்ற சென்னிமலை மஸ்ஜிதினுடைய தலைமை இமாம் மௌலானா ஏ அசதுல்லா புகாரி ஃபாசில் இஸ்லாஹி பி ஏ ஹஜ்ரத் அவர்களையும், வணக்கவியலில் என்ற தலைப்பின் கீழ் உரையாற்ற இருக்கின்ற நமது மதரசாவினுடைய ஆசிரியர் மௌலானா எம் முஹம்மது ஹக்கீம் மிஸ்பாஹி ஹஜ்ரத் அவர்களையும், எங்களுடைய இந்த சிறியதொரு அழைப்பை ஏற்று வருகை தந்திருக்கக்கூடிய, இன்னும் வருகை தர இருக்கின்ற உலமா பெருமக்களையும் மற்றும் நிர்வாகத்தினர்களையும் மற்றும் பெற்றோர்களையும் பெரியோர்களையும் தாய் தாய்மார்களையும் நமது மதரசாவினுடைய உஸ்தாத்மார்கள் மற்றும் உஸ்தாத்பிமார்களையும் நமது மதரசாவினுடைய மா.